அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்திங்க. திமுக குண்டர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தருடைய கடையை வந்து அடித்து உடச்சிருக்காங்க. அந்த வீடியோ அந்த ஃபுட்டேஜெல்லாம் வந்து பாருங்களேன். எனக்கு இதை பார்த்துட்டு உண்மையாலுமே ரொம்ப சோகமாயிருச்சு. அந்த அண்ணன் வந்து நித்யகுமார் அண்ணன் வந்து அப்படியே அழுகுறாங்க, என்னுடைய உழைப்பே போச்சு, அந்த முதலீடு வந்து ஐம்பது லட்ச ரூபாயா ஒரு பேக்கரி வச்சு நடத்துகிறாங்க. அவர் வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு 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 ஒரு பத்து வருஷம் உழைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கடை, ஏழு வருஷமாக அந்த கடையை வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த கடை இப்படிங்கிற செகண்டில் வந்து அடித்து நொறுக்கிட்டாங்க. அடித்து நொறுக்குனா யாருன்னு பார்த்தா திமுக சேர்ந்த நசியனூர் கவுன்சிலர், ஒன்றாவது கவுன்சிலர் கோவேந்திரன் அப்படிங்கிறவர் அடித்து நொறுக்கியிருக்காரு. ஒரு நேற்றைக்கு ஒரு ஏழு மணி போல் இவர் கடையில் இல்லை, வெளியே பர்ச்சேஸுக்கு போயிருக்காரு. கடையில் வேலை பார்க்குற பசங்களாம் இருந்திருக்காங்க. ஒரு பாஞ்சு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து இந்த பொருளை பாருங்களேன், எல்லாத்தையும் அந்த ரேக்கு கீக்கு பிஸ்கட்டு, அங்கே இருக்கக்கூடிய பப்ஸு, பேக்கரியில் இருக்க எல்லாத்தையுமே அடித்து உடச்சி அவ்வளோ அராஜகம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அட்லியம் பண்ணியிருக்காங்க. அண்ணன் நித்யகுமாரை வந்து அப்படியே கண்ணீர் மல்க அவர் வந்து இது பண்ணிருக்கிறாரு. அதை பார்க்கக்குள்ள இந்த திமுக குண்டர்கள் வந்து இன்னொரு தடவை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாடு இதே மாதிரி தான் நாசமாக போகும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதாவது இவர் நித்யகுமார் அண்ணன் வந்து யாருன்னா நாம் தமிழர் கட்சியில் இளைஞர் பாசறை இருக்குல்ல, அதில் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஒருத்தர். இவருடைய இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப இந்த தெலுங்கு கும்பல் இருக்காங்களா, அந்த கும்பலுக்கு எதிராக நல்லா பேசுவார், தமிழ் தேசிய அரசர் நல்லா பேசுவார், அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக பேசுவார், அண்ணன் சீமான் மாதிரியே பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனுஷன், ஒரு நல்ல ஒரு ஆள், ஈரோடு மாவட்டம் சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சிறு வயசுலேருந்தே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருக்காரு. இவர் பத்தாவது வந்து படிக்கக்குள்ளேயே வந்து ஒரு பேக்கரி கடையில் வேலை செஞ்சனால இவர் பேக்கரி பிஸ்னஸ் இவருக்கு நல்லா வந்திருக்குங்க. சரி, அப்போ அவர் படிச்சிருந்தா கூட சரி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம பேக்கரியே வைப்போம் அப்படின்ட்டு தான் இப்போ கடை வச்சுருக்காருலே அந்த இடத்துல போய் பார்த்துருக்காரு. அதாவது ஈரோடு பெருந்துறை, அங்கே வந்து நசியனூர் அப்படிங்கிற ஒரு ஊராட்சி இருக்குது. அந்த ஊராட்சி அந்த நெடுஞ்சாலையில் வந்து இப்போ அடி அடி இந்த உடச்சிருக்காங்க பாருங்கள், அந்த கடையை வந்து வச்சுருக்காரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ இவர் யார்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்கா அப்படின்னா மனோகர் அப்படிங்கிறவர்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. இவர் போகக்குள்ள கடை வந்து முழுசாக கட்டி முடிக்கலை, கடை வந்து அப்படியே ஒரு அரைகுறையாக கட்டி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அப்போ இவர் போய் நாங்கள் வந்து வாடகை இருக்கணுங்க, நாங்கள் வந்து ஒரு பேக்கரி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அந்த உரிமையாளர் மனோகர் என்ன பண்ணுறாருன்னா, தம்பி இதை நீங்கள் வேணால் ரெடி பண்ணி வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, என்னால் வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அண்ணன் நான் நித்யகுமார் என்ன சொல்கிறாருன்னா மனோகர் அவர்கள்ட்ட, சரிங்க நான் ரெடி பண்ணிக்கிறேன், ஏன்னா மேற்கொண்டு ஒரு கடை வைக்கணும், ஒரு பேக்கரியை மாற்றணும் அப்படின்னா அதில் வந்து ரேக் அடிக்கணும், பல செலவுகள் இருக்குது, ரெண்டாவது அந்த பில்டிங்கே வந்து அரைகுறையாக இருக்குது, அப்போது அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சரி நான் ரெடி பண்ணி நான் வந்து இது பண்ணுறேங்க அப்படிங்கிற அக்ரிமெண்ட் போடுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு எனக்கு வந்து வாடகை வந்து நான் இங்கேயே இருந்துக்கோங்க, நான் வாடகை கொடுக்குறேன், அப்போ பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பாஞ்சு வருஷத்துக்கு நான் வந்து இது பண்ணிக்கிறேன், வாடகை முன்ன பின்ன ஏற்றி கொடுக்குறதுனா பண்ணிக்கலாம், ஆனால் பாஞ்சு வருஷம் வந்து நான் இங்கே இருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பத்திரமா போட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே மாணவரும் சரிப்பா நீ வந்து மீதியை கட்டி நீ வந்து அங்கே டீ கடை வச்சு நடத்திக்கப்பா, பேக்கரி வச்சு நடத்திக்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதான் ஒப்பந்தம்.
இப்படி ஒப்பந்தம் போட்டு அண்ணன் நித்யகுமார் என்ன பண்ணாருன்னா கடையை வந்து நல்லா ரன் பண்ணுறாரு. கடை வந்து இவருடைய அபார உழைப்புனாலையும் திறமையான ஆட்களை வச்சு வேலை பார்த்துருக்காரு. நல்லா பிஸ்னஸ் ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து பிக்கப் பண்ணி போயிட்டுருக்கு. அப்போ தான் வந்து இந்த கோவேந்திரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து உள்ளே வருதுங்க. அந்த கேரக்டர் யார் அப்படின்னா இந்த ஓனர் மகேந்திரன் இருக்கார்ல, அவருக்கு ஏதோ மாமா முறை வேணுமா. அப்போ அந்த ஆள் திடீர்னு வந்து இந்த கடை வந்து பிக்கப்பா, டீ கடை வந்து பிக்கப்பான்னு தெரிஞ்ச உடனே இந்த திமுககாரங்க எப்பயுமே அப்படி தானே, ஒருத்தன் உழைச்சி வச்சுருப்பான், அதை சுரண்டி திங்கிறவங்க தானே, எங்கேயுமே இவங்க உழைச்சி முன்னேற மாட்டாங்கல்ல. அதே மாதிரி இந்த கடை பிக்கப் ஆனோடனே கடையை கொடுடா, கடையை நீ காலி பண்ணுறா, கடை வந்து எங்கள் கடை, எங்கள் மாமா கடை, நீ வந்து கடை இது பண்ணது போடா, காலி பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்லி ரகலை பண்ணியிருக்காரு கோவேந்திரன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடை வைக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து ரகலை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இந்த மாணவர் இருக்கவும் அதை வந்து பேசி சரி கட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு நம்ம நித்யகுமார் அண்ணன். போனால் இல்லை பாஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட் இருக்குது, பாஞ்சு வருஷம் இவர் இங்கே தான் இருப்பார், இவரை காலி பண்ணக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பு வந்துருச்சு. அதை தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த கொரோனா காலகட்டம் வருது. இந்த கொரோனா காலகட்டத்தில் திருப்பி வந்து இந்த கோவேந்திரன் வந்து நித்யகுமார் அவர்களை டார்ச்சர் பண்ணுறாரு. இந்த மாதிரி கடையை காலி பண்ணு, கடையை காலி பண்ணு அப்படின்னு சொல்லி. அதுக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா அந்த மனோகர் இருக்கார்ல, அவர் மர்மமான முறையில் இறந்து போகிறாரு அப்படிங்கிற சொல்கிறாரு நித்யகுமார் அண்ணன். ஆ மொத்தம் அந்த மனோகர்கிட்ட தானே அண்ணன் நித்யகுமார் வந்து அந்த டீலிங் போட்டார் பாஞ்சு வருஷம் அப்படிங்கிறது. அப்போ அந்த மனோகர் இறந்துறாரு. இப்போது இவர் தான் வந்து இவர்கிட்ட தான் வாடகை கொடுக்கணும், அதாவது கோவேந்திரன்ட்ட தான் அண்ணன் நித்யகுமார் வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வருது. திருப்பி திருப்பி வாடகை வந்து சேர்த்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. பாஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரரூபா, இருபத்தையாயிரரூபா அப்படின்னு சொல்லி காலி பண்ணுறா அப்படின்னு இந்த கடன் தான் ஏழு வருஷமாக ஒரே ஓரியாட்டம். கடையை வந்து காலி பண்ணு, கடையை காலி பண்ணு. இவர் வந்து இல்லை நான் அந்த கடையில் தான் இருப்பேன்னா நான் வந்து செலவு பண்ணியிருக்கேன். இவர் வந்து அந்த கடையை இப்போது ஒரு வீடுக்கு சாதாரணமாக ஒரு சின்ன இடம் கட்டினா எவ்வளோ செலவாகும், அப்போ ஒரு கடையை வந்து ரெடி பண்ணணும்னா அப்போ எவ்வளோ செலவாக இருக்குது யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா அதில் முதல்ல அது இது எல்லாமே போட்டு வச்சுருந்துருக்காப்புல அண்ணன் நித்யகுமார். அப்புறம் கடையை காலி பண்ணு, கடையை காலி பண்ணு, காலி பண்ணுறா, காலி பண்ணுறா அப்படின்னு சொல்லவும் திருப்பி இவர் வந்து போய் சிவில் கேஸு அந்த கேஸ் வந்து போட்டிருக்காரு. அந்த கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது, ரெண்டு வழக்கு போயிட்டு இருக்குது. இப்போ அந்த வழக்குலையுமே எப்படி தீர்ப்பு வரப்படுதுன்னா இவருக்கு சாதகமாக தான் தீர்ப்பு. சிவில் கேஸ் ரெண்டு, கிரிமினல் கேஸ் ஒன்று ஆல்ரெடி. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த சண்டை இந்த ஏழு வருஷம் போயிட்டுருக்கலையே, அதுக்கிடையில் இந்த கோவேந்திரன் வந்து அங்கே நசியனூர் க திமுக கவுன்சிலர் ஆயிடுறாப்புல. கவுன்சிலர் ஆனால் திமுக குண்டர்கள்லாம் என்ன அவங்க போய் அந்த ஒரு ஆளுங்கட்சியுடைய பவர் எல்லாமே செயல்பட ஆரம்பிச்சிருது. இவரை போட்டு நித்தம் நித்தம் இவரை வந்து தொல்லை பண்ணிட்டு காலி பண்ணுறா அப்படிங்கிறது, அராஜகம் பண்ணுறது, வாடகை சேர்த்துக்குறா, பாஞ்சாயிரம் வந்து இருபதாயிரம் கேட்டிருக்காரு கொடுத்துருக்காரு, இருபத்தையாயிரம் கேட்டிருக்காரு அப்பையும் கொடுத்துருக்காரு, அப்புறம் முப்பது நாற்பது இப்படியே போயிட்டே இருக்கவும் இதெல்லாம் சேலைக்கு ஆகாது அப்படின்னு நான் வந்து கோர்ட்லேயே வந்து வாடகை இது பண்ணிக்கிறேன், பாஞ்சு வருஷம் இருக்குது, அது வரை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அண்ணன் நித்யகுமாருக்கு சாதகமாக சரி பாஞ்சு வருஷம் வந்து இருங்க, ஏழு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு எட்டு வருஷம் வந்து டைம் இருக்குது, அது வரை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பு வரக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு வந்து நைட்டு ஏழு மணிக்கு வந்து அந்த கடையை வந்து அடித்து உடச்சி அந்த கடையை வந்து தூ இது பண்ணிட்டாங்க. அவர் அந்த சொல்லி அழுகுங்குள்ள நம்மளுக்கு அவ்வளோ தூரம் வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியோட ஒரு பொறுப்பாளர் அப்படிங்கிறத தாண்டி இந்த திமுக குண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு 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 இதே இல்லை, ஒரு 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 மனசாட்சி எதுவுமே இல்லை. ஒரு கடையை அடித்து உடைக்கிற மேடா, ஒரு சின்ன அவர் பாருங்கள், சின்ன பையன் ஒரு முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும், வாழ்க்கையை அடித்து உடைக்கிறப்ப அப்படிங்கிற எதுவுமே இல்லாமல் அடித்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு உண்டான போராட்டம் நடக்கணும். ஏன்னா அந்த கோவேந்திரன்ட்ட இப்போ திருப்பி பணத்தை வந்து மீட்டு கொடுக்கணும், பணம் வந்து கொடுக்கணும், ஐம்பது லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும். ஆமாம், அதுதான் வந்து இப்போ அவர் நான் நித்யகுமார் அண்ணா பேசக்குள்ள என்னுடைய இது எல்லாமே போயிடுச்சு. அதாவது ஒரு தலைமுறையே வந்து இது பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு பத்தாயிரரூவா காசு நம்மள்ட்ட இருக்குது, ஒருத்தன் பிடுங்கிட்டு போனான், ஒரு திருடன் பிடுங்கிட்டு போயிட்டான், ஒரு செல்ஃபோனை பிடுங்கிட்டு போயிட்டான், செல்ஃபோனை ஒருத்தன் வாங்கி உடச்சிட்டான்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கே. அப்போது ஐம்பது லட்ச ரூபா படிப்படியாக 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 வளர்ந்து வந்ததை இந்த திமுக குண்டர்கள் வந்து திமுக குண்டர் சேர்ந்தால் நசியனூர் அந்த கோவேந்திரன் அப்படிங்கிறவர் அடித்து உடச்சிருக்கார். நான் வந்து இந்த அண்ணன் நித்யகுமாருடைய அந்த காணொலிகள்லாம் இப்போ பார்த்தேன். முன்னாடியே நான் வந்து ரீட்வீட் பண்ணிருப்பேன். அவர் வந்து அவருடைய ஐடியில் ஸ்பெசிஃபிக்காக போட மாட்டார், நிறைய ஐடியில் வந்து போடுவார், யூடியூப்பில் இதெல்லாம் இதில் இருப்பார். அப்போது அண்ணன் நித்யகுமார் நாம் தமிழர் கட்சியோட ஒரு ஆதரவாளர். அவருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஷோ வந்து நடந்திருக்குது. நம்ம ஆளுங்க இந்த காணொலியை கொண்டு போய் மேக்சிமம் வந்து சேருங்க. திமுக அரசுக்கு வந்து நம்ம ஒரு பதிலடி வந்து கொடுக்கணும். இந்த நேரத்தில் அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் உழைச்சி முன்னுக்கு வந்த இதை பண்ணி அவருக்கு நம்ம வந்து ஒரு ஒரு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இதை வந்து சே அதிகமாக சே இந்த வீடியோவை அதிகமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. இந்த திமுகவை சேர்ந்த அந்த நசியனூர் ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் கோவேந்திரனுடைய அட்டூழியத்தை பற்றி கொண்டு போய் வந்து மக்கள்கிட்ட சேர்ப்போம். அவருக்கு வந்து நீதி கிடைக்கணும், அவருக்கு வந்து அந்த உரிய இழப்பீடு தொகை வந்து கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் அவர் கொஞ்சமாவது மீள முடியும், இல்லாட்டினா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நிலைமையில தான் அவர் வந்து நிர்கதியாக இருக்கிறாரு. அவருக்கு நம்மளுடைய ஆதரவு கொடுப்போம். அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.